வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான கதையை சொல்லப் போகிறேன். இது வலிமை மற்றும் நம்பிக்கையே பற்றிய கதை. இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தியர்களா ஒடுக்கப்பட்ட காலத்தில் சாம்சனுக்கு கடவுள் அசாதாரணமான சக்தியை கொடுத்தார். சாம்சன் வளர்ந்ததும் அவர் வெறும் கைகளா ஒரு சிங்கத்தை கெரிச்சார். ஒரு கழுதையின் தாடை எலும்பை வைச்சு ஆயிரம் பெலிஸ்தியர்களை கொன்றார். இஸ்ரவேலர்களின் மனதில் ஒரு ஹீரோவாக மாறினார். சாம்சன் வலிமையானவர் மட்டுமல்ல, புத்திசாலியும் சூடு. இந்த வீர செயல்கள் பெலிஸ்தியர்களை பயமுறுத்தியது, அவர்களுக்கு பொறாமையும் ஏற்படுத்தியது. சாம்சன் டெலிலா என்ன பெலிஸ்திய பெண்ணை காதலித்தார். அவர் சாம்சனுக்கு துரோகம் செய்து அவனது முடியை வெட்டினார். இதனால் கடவுள் கொடுத்த சக்தியை இழந்தார். பெலிஸ்தியர்கள் சாம்சனை பிடிச்சு அவனது கண்களை பிடுங்கினர். ஆனா கதை அத்துடன் முடிந்துவிடவில்லை. சிறையில் இருந்தபோது சாம்சனின் முடியும் சக்தியும் படிப்படியா மீண்டது. இறுதியில் பெலிஸ்திய கோவிலின் தூண்களை தள்ளி எதிரிகளுடன் தானும் மடிந்து கடவுள் கொடுத்த தனது பணி நிறைவேற்றினார். மம் பார்த்ததற்கு நன்றி. எங்க சேனலுக்கு குழு சேரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும் மற்றும் பகிரவும்.